Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஜென்ரலாக வந்து நம்ம ரவை தோசை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுருந்துருப்பீங்க எல்லோரும். நம்ம வந்து இந்த டிஃப்ரெண்ட்டாக கீரையெல்லாம் சேர்த்து முளைக்கீரையெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு ரவை தோசை வந்து செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரவை தோசையை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து நார்மல் ரவை இருக்குது பார்த்தீங்களா, கடையிலே ரோஸ்டட் ரவான்னு கிடைக்குங்களா, அது வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு, அரை கப்லேருந்து ஒரு கப் அளவு கூட எடுத்துக்கலாம். மிளகு வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தூள் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து நம்ம வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்பவும் சேர்த்துக்க வேண்டாம். நல்லா இது ஊறுற அளவுக்கு எல்லா மாவெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா இதை ஊற வச்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ காலையில் செய்கிறீங்கன்னு சொன்னால் நைட்டே இந்த ப்ராசஸ் வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு படுத்துட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு நம்ம காலையில் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். கீரை மட்டும் நம்ம காலையில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கு அப்புறமா இப்போ என்ன பண்ணலாம்னா, கீரை வந்து நல்லா முளைக்கீரை இது மாதிரி நல்லா காம்போடையே சேர்த்து நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பூண்டு வந்து நல்லா பெரிய பல்லாக இருக்கிறதுனால ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் கூட சேர்த்துக்கலாம். நல்லா தோசைக்கு அந்த பூண்டு வாசமும் நம்ம தோசையாக ஊற்றும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நேரம் கீரையை நம்ம வேக வச்சுக்கலாம். எப்போதும் எப்படி நம்ம கீரை வேக வைப்போம் பார்த்திங்களா, அது மாதிரியே வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியோடய நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கீரை வெந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு இல்லையா மாவு. இப்போ நீங்கள் நைட்டு ஊற வச்சுருக்கீங்கன்னா காலையில் மாவு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே கூட வச்சுருங்க, நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம கீரையை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு கீரையும் நீங்கள் மொதல் நாளே கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கூட காலையில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு நம்ம வந்து இப்போ அதை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா ஒரு கட்டு கீரை, சின்னதாக ஒரு கட்டு கீரை சேர்த்துக்கிட்டோம்னா போதுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்புலாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு எதுவும் வேணும்னா நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரம்லாம் பச்சை மிளகா கூட வேணும்னா கூட நீங்கள் பச்சை மிளகா கூட கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பச்சை மிளகாலாம் கூட சேர்த்துட்டிங்கன்னா சைடிஷே தேவையே இல்லை. இல்லை காரம் கம்மியாக வேணால் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம வந்து கூட வந்து சாம்பார் அல்லது தேங்காய் சட்னி இதோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். தண்ணி பாருங்கள், நல்லா நம்ம தோசை ஊற்றுற பதத்துக்கு தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதிலே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரவை எந்த அளவுக்கு ஊறி இருக்கோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னு சொன்னால் சூப்பராக வந்து தோசை வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். பாருங்கள், நல்லா ஊற்றுறதுக்கு சூப்பராக வருது.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ரவை கீரை தோசை தயாராகிடுங்க. கீரையே சாப்பிட மாட்டான்னு அடம் பிடிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரொம்பலாம் ஊற்றணும்லாம் அவசியம் இல்லை. ரொம்ப ஊற்றினா தான் தோசை வரும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் எப்போதும் நார்மலாக தோசைக்கு எப்படி ஊற்றுவீங்களோ அந்தளவுக்கு ஊற்றுனீங்கனாலே போதும். ஜஸ்ட் ஒரு மூடி போட்டு கூட நம்ம மேலே நல்லா கொஞ்சம் வேகணும்னா மூடி போட்டு கூட நல்லா வேக வச்சுட்டு திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக எடுக்கிறதுக்கெலாம் வரும். அது வந்து எந்தளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு நமக்கு வந்து நல்லா எடுக்கிறதுக்கெலாம் வரும். ஒட்டாமல் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். ஜீரகம், இந்த மிளகா வற்றல், மிளகு இதெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, பூண்டு அதெல்லாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சும்மாவே எடுத்து நம்ம பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். வேணுன்றவங்க நல்லா சாம்பார், தேங்காய் சட்னி அல்லது கார சட்னி எதோட வேணால் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பின்பக்கம்லாம் நல்லா செவந்து நல்ல கலராகவும் இருக்குது பாருங்கள். நமக்கு கீரை கீரை ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் தண்ணி அந்தளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரெக்டாக வேக வச்சிட்டிங்கன்னா கலரும் சேஞ்ச் ஆகாது. உங்களுக்கு பசங்க வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். காலையில் வந்து இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டாங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க எல்லாருமே காலையில் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக ரவை தோசை சாப்பிட்ருப்போம், அதிலே கீரையெல்லாம் சேர்த்து செய்யும்போது நீங்கள் ஒன்று சாப்பிட்டிங்கனாலே நல்லா பசங்களுக்கு வயிறு ஃபுல்லிங்காக இருக்கும். ரவை நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. நல்லா கால் நம்ம ரவையோட கீரையை சேர்த்து சாப்பிட்றதுனால பயப்படணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. சூப்பராக கீரையை வேக வச்சு தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நல்லாவே சூப்பராக டக்குன்னு ரெடி ஆகிடும். டக் டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் வேக வச்சுட்டே இருக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. பச்சையாக சேர்த்தா தான் ரொம்ப நேரம் வேக வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்கோங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செய்கிற மாதிரி தான் எல்லா ரெசிபிஸுமே போட்டிருக்கோம். இதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். ரொம்ப வந்து அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. எல்லாம் நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லா ரெசிபிஸுமே இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.